Hi, welcome to learn English. ரொம்ப Basic Grammar இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற தமிழ் வாக்கியங்களை உங்களால் இங்கிலீஷில் சொல்ல முடியும். நான் மேக்ஸிமம் வீடியோஸில் கொடுக்குற எக்ஸாம்பிள் தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். He is a student. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். அவர் ஒரு மாணவர் அப்படின்னு அர்த்தம். He subject, is verb. இந்த இஸ்ஸுக்கு பதிலாக வாஸ் அப்ளை பண்ணோன்னா இந்த சென்டென்ஸுடைய மீனிங் எப்படி மாறும்? அதே மாதிரி டூ, டஸ், will இந்த மாதிரி வேர்ட்ஸை உள்ளே கொண்டு வந்தோன்னா அந்த சென்டென்ஸுடைய மீனிங் என்னவா மாறுது, அதனுடைய கிராமர் ஸ்ட்ரக்சர் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இஸ்ஸுக்கு பதிலாக வாஸ். அவர் ஒரு மாணவராக இருக்கிறார். He is a student. Is, are எல்லாமே பி வேர்ப்ஸ். இந்த பி வேர்ப்ஸோட அர்த்தம் இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே அவர் ஒரு மாணவர்னு மட்டும் இல்லை, அவர் ஒரு மாணவராக இருக்கிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். He is a student. இப்போ இஸ்ஸுக்கு பதிலாக வாஸ் வந்திருக்கு, பாஸ்ட் டென்ஸ். அவர் ஒரு மாணவராக இருந்தார், இப்போ இல்லை அப்படின்னு அர்த்தம். So first sentence simple present டென்ஸில் இருக்குது. He was a student அப்படிங்கிற செகண்ட் சென்டென்ஸ் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. ஸோ நிகழ்காலம், இது கடந்த காலம். இப்போ இந்த வார்த்தை, இந்த வேர்ப் இஸ்ஸுக்கு பதிலாக ஆர் அப்ளை பண்ணோன்னா அந்த சென்டென்ஸ் எப்படி மாறும்? He are a student அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா is singular, ஒருமை, ஆர் ப்ளூரல், பன்மை. ஸோ பன்மைன்னு வந்த உடனே அந்த ஹீ அப்படிங்கிறது தே அப்படின்னு மாறிடுது. They are students இல்லைன்னா we are students. இந்த ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற நவுனோட எஸ் சேர்க்கிறோம், ப்ளூரல் ஃபார்ம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அந்த இஸ் அப்படிங்கிற வேர்பை சேஞ்ச் பண்ணி ஆர் அப்படிங்கிறத கொண்டு வந்த உடனே சப்ஜெக்ட் மாறுது பாருங்க. அதாவது ஹீ அப்படிங்கிற வார்த்தை தேன்னு மாறலாம், வின்னு மாறலாம், யூ அப்படின்னு மாறலாம். So you are students, we are students. This type is one of the practices to develop spoken English skill. நிறையா ப்ராக்டிசஸ் இருக்குது Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு. இது ஒரு ப்ராக்டிஸ். வேர்பை சேஞ்ச் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறது ஒரு ப்ராக்டிஸ். இப்போ they are students, அவர்கள் மாணவர்கள். இதில் டூ கொண்டு வர போகிறீங்க, டஸ் கொண்டு வர போகிறீங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அந்த தமிழ் வாக்கியங்களை பாருங்கள், அப்படி மாறும். ஃபர்தராக பார்க்குறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now they are students, அவர்கள் மாணவர்கள். இந்த வாக்கியத்தில் டூ கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், டஸ் கொண்டு வந்தால் அந்த சென்டென்ஸ் எப்படி மாறும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. மாணவர்கள் ஹோம்ஒர்க் செய்கிறார்கள், மாணவன் ஹோம்ஒர்க் செய்கிறான். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாணவர்கள் அப்படிங்கிறது பன்மை, ப்ளூரல். மாணவன் அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை. டூ டஸ். டூ சிங்குலரா ப்ளூரலா, டஸ் சிங்குலரா ப்ளூரலா, அதை கண்டுபிடிக்கணும். ஸோ இதை ஈஸியாக நான் உங்களுக்கு ஒரு மெத்தட் சொல்லியிருந்தேன்.
ப்ரீவியஸ் வீடியோஸில் இதெல்லாம் என் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்குறது சின்ன சின்ன டிப்ஸ். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. டஸ் அப்படிங்கிற வார்த்தை எதில் முடியுது பாருங்கள், எஸ்ன்ற எழுத்தில் முடியுது. அப்போ சிங்குலர் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்குலர் அப்படின்னா ஒருமை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் டூ ஹோம்ஒர்க், மாணவர்கள் ஹோம்ஒர்க் செய்கிறார்கள். ஸ்டூடெண்ட் டஸ் ஹோம்ஒர்க், மாணவன் ஹோம்ஒர்க் செய்கிறான். ஸோ சிங்குலர் மாணவன் வர்றப்ப ஒருமை வர்றப்ப டஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ வில் அப்படிங்கிற வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வில் அப்படின்னாலே உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது future tense, simple future tense. அந்த தமிழ் வாக்கியத்தை பாருங்கள், மாறி இருக்கும். மாணவர்கள் ஹோம்ஒர்க் நாளை செய்வார்கள். அப்போ நாளைக்கு, அடுத்த வாரம், அடுத்த வருஷம் இந்த மாதிரி சொல்கிறப்ப எதிர்காலம் will, shawl இந்த ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே will use பண்ண போகிறோம். Now look at these sentences. Students will do homework tomorrow. Student will do homework tomorrow. இந்த இடத்துல ரெண்டுமே டூ யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன செஞ்சோம்? ஸ்டூடெண்ட் டஸ் ஹோம்ஒர்க் அப்படின்னு யூஸ் பண்ணோம். சிங்குலர் வந்தால் டஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் வில் வந்த உடனே டூவை மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வில்லுக்கு அப்புறம் ப்ளூரலுக்கு உண்டான டூ அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஸோ சப்ஜெக்ட் சிங்குலராக இருக்கட்டும், ப்ளூரலாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கட்டும், ஸோ டூ தான் வரும், will do. இப்போ அந்த வில்லுக்கு பதிலாக நாட் அப்படிங்கிற வார்த்தையை உள்ளே கொண்டு வர போகிறோம். He goes to college. இப்போ வேற sentence. He goes to college அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் கல்லூரிக்கு செல்கிறார். ஏன் அந்த இடத்துல கோ அப்படிங்கிற வேர்போட இஎஸ் ஆட் ஆயிருக்கு? நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வாக்கியம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு சென்டென்ஸ் எழுதுகிறப்ப ஒரு முக்கியமான ரூல் ஞாபகம் வச்சுக்கணும். சப்ஜெக்ட் சிங்குலராக இருந்தால் வேர்போட எஸ் சேர்க்கணும், இல்லைன்னா இஎஸ் சேர்க்கணும். ஓகே, இங்கே சப்ஜெக்ட் பாருங்கள், ஹீ. அப்போ சிங்குலர் ஒருமை, he goes. அந்த ஹீக்கு பதிலாக தே அப்படின்னு இருந்துச்சுன்னா தே கோ, அங்கே இஎஸ் சேர்க்கக்கூடாது. ஓகே, பன்மை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. So he goes, we go, you go, they go, she goes. இப்போ அவர் கல்லூரிக்கு செல்கிறார் அப்படிங்கிற வாக்கியத்தை அவர் கல்லூரிக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்லணும். அவர்கள் கல்லூரிக்கு செல்லவில்லை அப்படின்னு சொல்லணும். இந்த சென்டென்சஸ் பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. He does not go to college, they do not go to college. இந்த இடத்துல சிங்குலருக்கு டஸ் வந்துடுது. ஸோ will வர்றப்ப மட்டும்தான் டூ வந்துச்சு. இந்த இடத்துல அகைன் இந்த டஸ் அப்படிங்கிற வார்த்தை சிங்குலருக்கு வந்துருச்சு, டூ அப்படிங்கிற வார்த்தை ப்ளூரலுக்கு வந்துருச்சு. இந்த நாட் எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத பாருங்க. வேர்புக்கும் அந்த டூ வேர்புக்கும் நடுவில் வருது. மெயின் வேர்புக்கும் டூ வேர்புக்கும் நடுவில் வருது. Does not go, do not go. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரூல்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களால் இங்கே இருக்கிற தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் சொல்ல முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ஃபர்ஸ்ட் ஆன்சர்ஸை செக் பண்ணிக்கோங்க. அதில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அது ஏன் வந்திருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சென்டென்ஸில் சப்ஜெக்டில் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா? அதாவது he, she, they, we அந்த மாதிரி வார்த்தைகளில் மிஸ்டேக் இருக்கா? இல்லை கிராமர் மிஸ்டேக், அதாவது வேர்ப் நடுவில் வர்ற verb, be verb, is, are அதில் மிஸ்டேக் இருக்கா? டூ டஸ்ஸில் மிஸ்டேக் இருக்கா? நாட் எந்த பக்கம் போட்டிருக்கீங்க? அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இனி உங்களால் இந்த மாதிரி வாக்கியங்கள் ஈஸியாக பேச முடியும், எழுத முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.